உன்னை தேடி வந்து சுமை தீரும் அம்மா. முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தாய், பொருள் கொண்ட சீமா உன் பாதம் சேர்த்தாய். பொருள் கொண்ட சீமா உன் பாதம் சேர்த்தாய். உன்னை தேடி வந்து சுமை தீரும் அம்மா. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணை
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இறைவா, மக்களாகிய நாங்கள் அனைவரும் அன்பு செய்கிற, ஆவலோடு தேடி வருகிற ஆரோக்கிய அன்னையின் சிறப்பு நாளை கொண்டாட தயார் செய்திருக்கக்கூடிய இந்த கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல எங்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நாளில் இந்த கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவின் தாயும் எங்கள் அன்னையுமான ஆரோக்கிய அன்னையை பின்பற்றி, நாங்கள் அவருடைய முன்மாதிரி என்றும் பின்பற்றி அவர் உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றியது போலவே எங்கள் வாழ்விலும் உமது திருவுளத்தை நிறைவேற்றவும், அவர் வாழ்வின் அத்தனை துன்பங்களையும் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டது போல நாங்களும் எங்கள் தற்கால நிலையை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள உமது அருளை நிறைவாக தந்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென்.
வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க, வாழ்க.